தீயணைப்பு மற்றும் மீட்பு துணை மீட்புத்துறையினர் வெகு சிறப்பாக இந்த மீட்பு பணிகள் எல்லாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இங்கு அழகாக எடுத்துரைத்தார்கள். அவர் சொல்லும்போது சொன்னாரு, நமக்கு ஒண்ணுமே பயம் இல்லை, அந்த மாதிரியான ஃப்ளட்டோ இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத ரொம்ப சந்தோஷமா தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா ஃப்ளட்டு இல்லை, இது வரக்கூடாது, ஏன்னா நமக்கு மழை வேணும், ஆனால் வெள்ளம் வேண்டாங்கிறது தான் நம்முடைய நோக்கம். ஏன்னா போன வருடம் நமக்கு அந்த சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இயற்கைங்கிறது எந்த நேரத்தில் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஸோ எந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்துட்டு ரெடியாக இருக்கணும். அதனால வந்துட்டு அவங்க நிறைய ஃபயர் சம்மந்தப்பட்டது நல்லா இது பண்ணாங்க. அது நமக்கு டெஃபினட்டாக வந்துட்டு எந்த ஒரு கண்டிஜென்சிலும் நமக்கு தேவைங்கிறத வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கிட முடியுது. அதே மாதிரி ஃப்ளட்டும் வந்துட்டு நமக்கு ரொம்ப, ஏன்னா நமக்கு இங்கே முக்கியமாக இருக்கக்கூடிய நமக்கு அமராவதி ஆறு ஓடுது, காவிரி ஆறு ஓடுது, கொடகனாறு, நங்காஞ்சாறு, இது மாதிரிலாம் ஓடுது. ஸோ நம்ம எதையுமே எதிர்பார்த்து தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எப்போ எது வரும்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ காவிரியில நிறைய தண்ணி போயிட்டு இருக்குது, ஒரு ஹெவி சீசன். அதே மாதிரி அமராவதியிலையும் நிறைய டேம்ல தண்ணி விட்டு எல்லாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த கன்ஃபரன்சிங் பாயிண்ட் வந்துட்டு திருமுக்கூடல் ரெண்டும் தண்ணி ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பாருங்க, இது போகும்போது மெயின்ல வாட்டர் போயிட்டு இருக்கும், இது உள்ள நுழைய முடியாது. உடனே பேக் வாட்டர் தான் வரும். பேக் வாட்டர் வந்தோன்னா கரூர் எப்படி ஆகும்னு பாருங்க, பின்னால தான் வரும், கரூரை நோக்கி தான் தண்ணி வரும். ஸோ அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு எதுவுமே எதிர்பார்க்க நமக்கு வரும் வராதுங்கிறது இல்லை, நம்ம அலர்ட்டாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஸோ அதே மாதிரி நமக்கு டேம்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தா செவன்டி நைன்லலாம் சொல்லுவாங்க, அந்த கொடகனாறுலாம் வந்துட்டு அந்த ஏரியாவிலலாம் வந்துட்டு பெரிய டேமேஜஸ் எல்லாம் வந்ததுங்கிறது. ஏன்னா நம்ம வந்துட்டு அது அந்த பக்கம் தானே இருக்குது, அந்த மாவட்டத்தில் தானே இருக்குது, நமக்கு தெரியாத மாதிரி நம்ம இருப்போம். எந்த நேரத்தில் வந்துட்டு அந்த ஃப்ளட்டு வந்துட்டு வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம விழிப்போடு அலர்ட்டாக இருந்தால் இல்லை இல்லை இல்லாத போச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய விபத்தை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி அந்த பக்கம் அரவக்குறிச்சி பக்கம் எடுத்துக்கிட்டேன்னா அங்கே பரப்பலாறு டேம் நிறைஞ்சு நேரடியாக நங்காஞ்சியார் டேமுக்கு வரும். நங்காஞ்சியார் டேமில் எப்போ ஏன்னா வெஸ்டர்ன் காட்டில் மழை நிறைய வந்துருச்சுன்னா பரப்பலாறு டேம் சீக்கிரம் நிறைஞ்சிருச்சுன்னா நெக்ஸ்ட் வந்துட்டு பாயிண்ட் நங்காஞ்சியார் தான். அது எங்கன்னா நம்மளுடைய தரவக்குறிச்சிக்கு மேலே இருக்குது. அது நிறைஞ்சிருச்சுன்னா அடுத்த ஒரு டேமை ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா பள்ளம் வெட்டி அந்த லைனில் நேரடியாக தண்ணி இங்கே நேராக ராஜபுரத்தில் வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு அமராவதியில் சேரக்கூடியவர்கள். ஸோ அது மாதிரி எந்த நேரத்தில் எப்படி வரும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்போ அந்த நேரத்தில் லோ லையிங் ஏரியா பீப்புள்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப அலர்ட்டாக இருக்க வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ இது மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த மான்சூன் வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூனை வந்துட்டு நம்ம நெருங்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த சூழ்நிலையில் வந்துட்டு எதுவும் வருங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம வந்துட்டு அலர்ட்டாக இருக்கணும். ப்ரிவென்ஷன் is better than கியூங்கிறது மாதிரி இப்போ காலையில் கூட நம்ம மதிக்க மரியாதைக்குரிய நம்ம சிஆர்ஏ அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வந்துட்டு இந்த ஃப்ளட்டு தான் வந்துட்டு எப்படி நம்ம அதை சமாளிக்கிறோம், என்ன ஏதுன்னு இது பண்ணி, அதே மாதிரி வாட்டர் லெவல் அந்த டேம்ஸ் எப்படி நம்ம லெவல் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத வந்து எப்படி கண்காணிக்கணும், டெய்லி ரிப்போர்ட்ஸ் எப்படி அனுப்பணும், நிறைய வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டுகளை வந்துட்டு இதில் இணைச்சி எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடந்துடக்கூடாத அளவுக்கு ரொம்ப அலர்ட்டாக இருக்கணுங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பேஸ்ட் ஆன் this வந்துட்டு நீங்கள் நம்ம ஆல்ரெடி இது ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். ஸோ அதைப்படி இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸில் ரொம்ப அழகாக நல்லா நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு தரப்புலையும் வந்துட்டு ஒவ்வொரு நேரத்துலையும் எப்படி இது பண்ணணுங்கிறத வந்து இங்கே எடுத்து சொன்னாங்க. ஈவன் இண்டிவிஜுவலாக வந்து கீழே விழுந்தாலும் கூட, ஒரு ஃப்ராக்சர் ஆகியிருந்தாலும் கூட அவங்கள எப்படி நம்ம தூக்கிட்டு போகிறது, எப்படி அவங்கள கையாளுறது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டா இது பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு லெவலில் லேடிஸ் எல்லாம் இருக்கிறீங்க, எனக்கு ஸ்டவ்வில் ஒரு தீ இதாக ஆகி போச்சுன்னா அதை வந்து எப்படி அணைக்கிறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப அழகாக வந்துட்டு இங்கே சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு விதத்துலையும் வந்துட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வந்துட்டு வேல்யூபிளான பாயிண்ட் தான் நமக்கு சொல்லி கொடுத்தது வந்துட்டு. ஸோ இது மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வந்துட்டு அதான் அந்த கன்வர்ஜென்ஸுங்கிறது எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளும் ஒன்று ஒன்று சேர்ந்து அவங்கவுங்க பணியை வந்துட்டு கரெக்டாக நம்ம இது பண்ணோம்னா ஃப்ளட்டு பக்கத்தில் நம்ம வந்துட்டு எந்த ஒரு சூழ்நிலைனாலும் நம்ம வந்துட்டு சமாளிக்கிற முடியும். ஸோ அதனால் வந்துட்டு இது வந்துட்டு நம்ம என்ன எந்த சூழ்நிலையும் we are ready to face any சுச்சுவேஷனுங்கிற மாதிரி தான் நம்ம அந்த இதை வந்துட்டு இந்த இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கிறீங்க, அந்த டீன் வந்திருக்கிறாங்க, அது மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்து கார்பரேட் நம்ம முனிசிபல் கமிஷனர் இருக்கிறாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா எல்லாமே வந்திருக்கிறோம். ஸோ அவங்க எல்லாருக்கும் இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான். ஈவன் வந்துட்டு அந்தந்த கீழ்நிலை பணியாளர் கூட அங்கே வந்திருக்கிறாங்க. இதனுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி டெமோ எல்லாம் பண்ணுறது. எந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்துட்டு எப்பவும் சொல்லி நம்ம ரெடியாக பண்ணிட்டு இருக்கிற ஒர்க் தான். இருந்தாலும் வந்துட்டு அந்த அப்டேஷனுங்கிறது அப்பப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த அப்டேட் பண்ணிகிட்டே போகும்போது தான் நாலேஜ் is பவருங்கிறது மாதிரி நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரும்போது தான் புதுசு புதுசாக வந்துட்டு நமக்கு அந்த நாலேஜ் அக்யர் பண்ணும்போது அந்த சுச்சுவேஷனை எப்படி வந்துட்டு நம்ம சமாளிக்க முடியுங்கிறதுக்காக இது மாதிரி டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறது. ஸோ எல்லா அலுவலர்களுமே வந்துட்டு மாவட்ட நிர்வாகத்தோட பணியில் இருக்கக்கூடியவங்க எப்பவும் நம்ம அலர்ட்டாக இருந்தோம்னா நம்ம வந்துட்டு எந்த ஒரு சுச்சுவேஷனை வந்துட்டு கிரைசிஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு தவிர்க்க முடியும். ஸோ இன்னைக்கு வந்துட்டு அவங்க ரொம்ப நல்லா இது பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்துட்டு எல்லாரும் மனசில் எடுத்துட்டு எல்லாரும் அஃபீஷியல்ஸாக இருக்கிறோம். ஸோ ஒரு கண்டிஜென்சினா எல்லாருமே எல்லாருக்கும் சின்ன சின்ன பணிகள் அவங்கவுங்க லெவலில் அந்தந்த பொறுப்புகள் இருக்குது. அவங்கவுங்க பணிகளை கரெக்டாக செய்யும்போது வந்துட்டு எந்த சுச்சுவேஷனும் நம்மளால் சமாளிக்க முடியும். ஸோ அந்த ஒரு மன தைரியம் வரணும்னா இது மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வரும்போது தான் நிர்வாகிகளுக்கோ அந்த நிர்வாகத்தை கொண்டு போகிறவங்களுக்கோ வந்துட்டு ஒரு இவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் நம்மகிட்ட இருக்குது, நம்மளால் நம்ம நம்ம ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு வரும்போது எல்லாரையும் அலர்ட்டாக வச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது. இப்போ பாருங்க, இப்போ சொன்னால் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வந்துட்டாங்க எல்லாரும் அவங்கவுங்க ஈவன் அந்தந்த பொருள்களெல்லாம் எடுத்து ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டாங்க, ஃபயர் சர்வீஸ்ல வந்துட்டாங்க, ஹெல்த்ல இருந்து வந்துட்டாங்க, கார்பரேட் முனிசிபாலிட்டியிலிருந்து வந்துட்டாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்கவுங்க எல்லாம் என்னென்ன பண்ணுறோம் அந்த பொருள் எல்லாம் அந்த இதெல்லாம் வந்து டிஸ்பிளேஸ் பண்ற அளவுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து இந்த மாதிரி ஒரு கண்டிஜென்சியில் எல்லாரும் அந்த ஒன்னஸ் அந்த ஒன்றுமா ஒரு ஓட்டு கூடி கோஆர்டினேட் பண்ணி அந்த சுச்சுவேஷனை வந்துட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது தான் ஒரு பெரிய இது. ஸோ அந்த அளவில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இந்த டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் அஃபீஷியல்ஸும் வந்துட்டு ஒரு சந்தோஷமாக வந்துட்டு இதை கண்டுகளிச்சு இதை மாதிரி நம்ம பண்ணணுங்கிறது உங்களோட மனசில் பட்டிருக்கோம். ஸோ நம்ம டிஸ்ட் டிஸ்ட்ரிக்டில் ஈவன் ஒரு சின்ன ஒரு உயிருக்கு கூட ஒரு சேதாரம் வந்துடக்கூடாதுங்கிறதுல எல்லாருக்கும் அந்த பொறுப்புணர்வு இருக்குது. நம்ம எல்லாரும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒன்றுபட நம்ம சேர்ந்து பணியாற்றி மாவட்டத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு ஒரு இயற்கை இடர்பாடுகள்லையும் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சிறு உயிருக்கு கூட ஒரு பங்கம் வந்துடக்கூடாதுங்கிற நிலைமையில நம்ம மனசுல நிலைநிறுத்தி நம்ம எல்லாரும் இந்த பணியை அலர்ட்டா இருந்து வரக்கூடிய அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் இந்த சூழ்நிலைகள்லாம் நம்ம எல்லாரும் கொண்டு ஒரு சேர்ந்து நல்லா பணியாற்றி மாவட்டத்துக்கு ஒரு நல்ல நற்பெயரை ஈட்டி கொடுக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு இந்த வருகை தந்த இந்த நம்முடைய டிஎஃப்ஓ அவங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு நேரம் வரைக்கும் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்க. அவங்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இந்த மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் அதே மாதிரி வாகன வண்டி வாகனங்கள், ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை வந்து மாவட்ட நிர்வாகத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி ப்ரெஸ் பீப்புள்ஸுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இன்னும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.